வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு, மாணவர்கள் தமிழ் இலக்கிய திறனறி தேர்வு, டிஎன்பிஎஸ்சி போன்ற எல்லா தேர்வுகளுக்கும், போட்டித் தேர்வுகள் அனைத்திற்கும் பயன்படக்கூடிய வகையில் அமையக்கூடிய பத்தாம் வகுப்பு பாடத்திட்டம் பாடத்திலிருந்து தான் ஒரு ஒரு பகுதியாக பார்த்துட்ருக்குறோம். அதில் இயல் ஐந்து ஐந்தில் கம்பராமாயணம். கம்பராமாயணத்தின் ஆசிரியர் நமக்கு தெரியும், கம்பர் அப்படிங்கிறது. கம்பரை பற்றிய நூல்வெளி பகுதியில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கம்பராமா கம்பர் ராமனது வரலாற்றை தமிழில் வழங்கி அதற்கு ராம அவதாரம் அப்படின்னு பெயர் கொடுக்குறார். இது கம்பராமாயணம் என வழங்கப்படுகிறது. இதில் ஆறு காண்டங்கள் இருக்கிறது. கம்பராமாயணம் பாடல்கள் சந்தனயமிக்கவை, அவற்றுள் அழகுணர்ச்சி மிக்க சில கவிதைகள் நம்முடைய பாடப்பகுதியில் இடம்பெற்றிருக்கு. பிறகு கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும், இதெல்லாம் கம்பரை பற்றிய சிறப்பு தொடர்கள். சோழ நாட்டு திருவழுந்தூரில் வாழ்ந்தவர், திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பெற்றவர், விருத்தம் எனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன் அப்படின்னு புகழப்படுபவர். சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, சிலை எழுபது இந்த நூல்களெல்லாம் இவர் இயற்றியிருக்கிறார். இது இவரை பற்றிய குறிப்புகள் நம்முடைய பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறமா பாடல் பாருங்க. உள் உணர்வதை உள்ளபடி கூறுவது கவிதை. கவிஞனின் உள்ளம் எல்லையற்றது. இல்லை, கவிஞனின் உள்ளம் எல்லையற்றது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ டேஸின் உள்ளம் எல்லையற்றது அப்படின்னு நமக்கு வினா வரலாம். அடுத்து, கவிஞன் தன் சிந்தைக்குள் உருவாவதை வெளிப்படுத்த நினைக்கிறான். தன் சிந்தைக்குள் உருவாவதை வெளிப்படுத்த நினைப்பவன். அவன் கண்ட காட்சிகள் அதற்கு துணை புரிகிறது. அது மாதிரி கேட்ட ஓசைகள் துணை புரியுது, விழுமியங்கள், ஒப்புமைகள், கலையில் உச்சம் பெறுவது தான் கவிஞனுடைய எல்லையாகவும் இருக்கிறது. கம்பன் அப்படிப்பட்ட ஒரு கவிஞன் சொல்லலாம். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு யார் பாடுறான்னா பாரதி. கம்பன் கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பாடியவர் பாரதி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாடம். இதில் இடம்பெற்றிருக்கிற ஆறு காண்டங்கள் எது எதுன்னு நம்ம கொடுக்கல. இதில் இடம்பெற்ற பகுதியை மட்டும் நம்ம தெளிவாக பார்த்துப்போம். பாலகாண்டம் இது ஆற்றுப்படலத்தில் இடம்பெற்றிருக்கிறது. கம்பராமாயணத்தினுடைய கம்பராமாயணத்தினுடைய பாலகாண்டம் பாலகாண்டத்தில் ஆற்றுப்படலம் அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கிறது. இதில் ஆறினுடைய வரலாறு மிக தெளிவாக நமக்கு என்ன செய்யப்படுகிறது, காட்டப்படுகிறது. தாதுகு சோலைதோறும் சண்பக காடுதோறும் போதவள் பொய்கை தோறும் புதுமணல் தடங்கள் தோறும் மாதவி வேலி பூக வனம்தோறும் வயல்கள் தோறும் ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாயது அன்றே.
தாதுகு அப்படின்னா தாது அப்படிங்கிற பொருள் என்ன கொடுத்துருக்காங்க? மகரந்த தூள். அந்த மகரந்த தூக்கள் தூள்கள் நிறைந்த அந்த சோலை முழுவதும், சண்பக பூக்கள் நிறைந்த சண்பக காடுகள் எல்லாம், போது அவில் தன்னுடைய இதழ்களை விரித்து விரிந்து கொண்டு இருக்கக்கூடிய மலர்களை உடைய அந்த பொய்கைகள் தோறும், புது மணல் தடங்கள் தோறும், புது மணல் பரப்பி இருக்கக்கூடிய அந்த வழிப்பாதைகள் தோறும், மாதவி வேலி பூக, மாதவி அப்படின்னா குறுக்கத்தி செடி, இது வந்து அந்த வேலியில படர்ந்து இருக்கக்கூடிய செடியை சொல்லப்படுகிறது. அந்த வேலி பூக வனம்தோறும் வயல்கள் தோறும் ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாயது அன்றே. இது என்னது அப்படின்னா அந்த ஆறு, அந்த ஆறானது இந்த ச ச மகரந்த துகள்கள் இருக்கக்கூடிய அந்த பூக்களை உடைய சோலைகளில் போகிறது, செண்பக காடுகளுக்குள்ளாக புகுந்து செல்கிறது, மலர்களை விரிந்து அப்பதான் போது அவிழ்ந்து மலர்களை விரித்து கொண்டு இருக்கக்கூடிய பொய்கைகளுக்குள்ளாக போகிறது, புதிய மணல் பரப்பி வழித்தடங்களை உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த வழித்தடங்களில் போகிறது, வேலி மாதவி குறுக்கத்தி செடிகள் இருக்கக்கூடிய அந்த வேலிகள் பகுதிகள் எல்லாம் போகிறது, வனந்தோறும் வனங்கள் எல்லா பக்கம் எல்லா காடுகள் தோறும் போகிறது. எப்படி அப்படின்னா ஓடிய உடம்பு தோறும் உயிரென, உடம்புக்குள்ளாக உயிர் எவ்வாறு இருக்கிறதோ அதே போல இது உள்ளே ஊடுருவி சென்றிருக்கிறது அப்படிங்கிறதா இந்த பாடலினுடைய பொருள். பாலகாண்டம் அடுத்தல ஏற்கனவே பார்த்தது பாலகாண்டத்தில் ஆற்றுப்படலம், இப்போ வந்து நாட்டுப்படலம். இயற்கை கொழுவிற்றிருக்கக்கூடிய அழகான பாடல். அது கலை நிகழ்வு நடப்பதான ஒரு தோற்றத்தை கம்பனுடைய கவி இங்கே காட்டுகிறது. தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் முழவின் ஏங்க குவளை கண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிள்ளை மகர யாழின் வண்டுகள் இணைது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. இங்க தண்டலை மயில்கள் ஆட, தன் அப்படின்னாலே குளிர்ச்சி, குளிர்ச்சியான சோலைகள்ல மயில்கள் எல்லாம் என்ன செய்யுது ஆடுகிறது. தாமரை விளக்கம் தாங்க, அந்த தாமரை மலர் இருப்பதை வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா விளக்கு போல தாமரைகள் தோற்றமளிக்கின்றது. கொண்டல்கள் அப்படின்னா மேகங்கள், அந்த மேகங்கள் எல்லாம் முழவின் ஓங்க, மெ முழவு அப்படிங்கிறது இசைக்கருவி, அந்த மேகங்கள் எல்லாம் என்ன செய்கிறது இசையாக மத்தளம் போன்ற அந்த இசை, முழவு அப்படிங்கிறது மத்தளம் மாதிரியான இசை, அந்த ஒளியை எழுப்பி கொண்டு இருக்கிறது. குவளை கண் விழித்து நோக்க, குவளை மலர்கள் எல்லாம் அங்கிருந்து என்ன செய்கிறது கண்களை விழித்து ஆடியன்ஸ் இருந்து பார்வையாளர்கள் பார்ப்பது போல பார்த்து கொண்டிருக்கிறது. தெண்டிரை எழினி காட்ட, தூய்மையான அலைகளை உடைய அந்த எழினி திரைச்சீலை, எழினினா திரைச்சீலை, அந்த எழினி மாதிரி என்ன செய்யுது அந்த அலையானது அந்த அலையில் அப்படி வர்றது அந்த திரைச்சீலை மாதிரி என்ன செய்கிறது இருக்கிறது. தேம்பிழி மகர யாழின், அந்த ம தேனை உண்பதற்காக வரக்கூடிய அந்த வண்டுகளுடைய சத்தம் வந்து என்னதுன்னா மகர யாழினுடைய இசையை போல என்ன செய்கிறது இருக்கிறது. யாழ் அப்படிங்கிற அந்த இசைக்கருவியை போல வண்டுகள் பாடக்கூடிய அந்த ரீங்கார ஓசையானது அப்படி இருக்கிறது. இந்த மாதிரியான அழகான தோற்றத்தோடு இருக்கக்கூடியதுதான் எதுனா மருதம் வீற்றிருக்கும் மாதோ, மருத நிலக்காட்சியானது அவ்வாறு இருப்பதாக கம்பர் வர்ணித்து பாடு.
அடுத்த பாடல் அயோத்திய காண்டம் கங்கை படலம். இதில் ராமனுடைய மேனியை வர்ணிக்கக்கூடிய கம்பர் வந்து அவருடைய மேனியை மை மரகதம் என்றெல்லாம் ஓமை சொல்லியும் நிறைவாக சொல்ல முடியவில்லை. ஆனால் ஐயோ என்று குறிப்பிடுவதன் வாயிலாக தன் கருத்தை வந்து அவர் வந்து என்ன செய்கிறாரு, நிறைவுடையதாக அங்கே சொல்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். வெய்யோன் ஒளி தன் மேனியின் விரி சோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். வெய்யோன் ஒளி தன் மேனியின் விரி சோதியின் மறைய. வெய்யோன் அப்படின்னா சூரியன், சூரியனுடைய ஒளி இந்த ராமனுடைய தன் மேனி அப்படின்னா ராமனுடைய ஒளியின் முன்னால் அவரை பார்த்த உடனே பிரகாசிக்கிற அவருடைய உடலினுடைய ஒளியினுடைய விரி சோதியின் மறைய, இதுக்கு முன்னாடி வந்து எனது ஒளியின் முன் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பிரகாசமான ஒளியாக அவருடைய ஒளி இருக்கிறது. பொய்யோ எனும் இடையாளோடு, அதாவது இடை இருக்கா இல்லையா அப்படின்னே தெரியாத அளவிற்கு மெல்லிய இடையை உடைய இடையாளோடு அப்படின்னு இங்கே சொல்லப்படுறது யாரு அப்படின்னா சீதை. அடுத்து இளையானோடு, இளையான் இவங்களோட கூடவே போகக்கூடிய இலக்குமணன். பாடலை கொடுத்து நமக்கு கேள்வி இந்த மாதிரி கேட்கலாம். போனான். அப்புறம் மையோ மரகதமோ மறிகடலோ, இவருடைய தோற்றம் வந்து மையோ கருமை நிறம், அதனால கருமையோ, மரகதமோ கரு பச்சை நிறமாக இருக்கக்கூடிய அந்த மரகத மணியோ, மறிகடலோ கடல் அப்படி இருட்டாக இருக்கக்கூடிய அந்த நீல நிறமாக இருக்கக்கூடிய கடலோ, கார் மேகத்தின் மழை முகிலோன்னு இருக்கு இல்லையா, அதனால அந்த கருமி கருமையான அந்த மேகத்தினுடைய மேகத்தினு மேகமோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஐயோ அப்படின்னு சொன்ன உடனே இவனுடைய வடிவை எதோட ஒப்பிட்டு ஒப்பற்ற அழக வடிவென்பதோர் அழியா அழகுடையவன், எதனோடையும் ஒப்பிட முடியாத அளவிற்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ராமனுடைய அழகை குறி குறித்து இவர் என்ன செய்றாரு, புகழ்ந்து பாடுகிறார். இப்போ இங்கே பார்க்கும்போது பார்த்தோன்னா ராமனுடைய அழகோட மையோ மரகதமோ மறிக்கடலோ மழை முகிலோ, இதில் எதையாவது ஒன்றை கொடுத்துட்டு ஒன்று இல்லாமல் கொடுத்துட்டு பொருந்தாததை தேர்க அப்படின்னு கேட்கலாம். அதே மாதிரி இடையாளோடு பொய்யோ எனும் இடையாள் யார், இளையான் யார் அப்படின்னு கேள்வி வரலாம். அதனால் அதையோடு அந்த இதோடு நம்ம என்ன செய்யணும், படிக்கணும். அதே மாதிரி அதுக்கு முந்தின பாடல் பார்த்தோம் இல்லையா, இதில் வந்து பொறுத்துக மாதிரி கொடுத்து கேட்கலாம். தாமரை விளக்கு, ஏன்னா தாமரை விளக்கம் தாங்க அப்படின்னு தான் இருக்குது. விளக்கு, கொண்டல்கள் முழவின், குவளை விழித்து நோக்க, இதை விட தெண்டிரை எழினி, வண்டுகள் மகரையாள், இந்த மாதிரி கொடுத்து கேட்கலாம். அதை பொறுத்துகக்கு நமக்கு தெரிகிற மாதிரி நம்ம என்ன செய்யணும், படிச்சுக்கணும். அதனால் அந்த பாடலை கொஞ்சம் மனப்பாடமாக தெரிஞ்சுக்கிறது நல்லது. அடுத்ததாக அயோத்திய காண்டத்தில் கங்கை கான் படலம். கவிதைகள் மூலம் இன்பங்கள் எத்தனையோ அதில் ஒன்று சந்தை இன்பம். அந்த பொருள் புரியாவிடினும் சந்தை இன்பம் ஓசை தரக்கூடிய இன்பம் ஓமையிலே இன்பமடா என்று பாரதியார் சொல்றார். இதில் பாருங்க, ஓசை தரும் இன்பம் ஓமையிலா இன்பமடா என்று கூறியது யாருன்னா பாரதியார். இந்த பகுதி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. அடுத்து ஆழ நெடுந்திரை கடந்திவர் போவாரோ, வேள நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாலோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்றனை ஏசாரோ.
ஆழ நெடுந்திரை அப்படின்னா ஆழமுடைய, நெடும்னா பெரிய, திரைனா அலைகள் உடைய ஆறு எதுனா கங்கை ஆற்றை சொல்லப்படுகிறது. அப்போ ஆழ நெடுந்திரை ஆறு, இதில் குறிப்பிடப்படும் ஆறு எது அப்படின்னு கேட்டால் கங்கை ஆறு அப்படின்னு சொல்லலாம். கடந்திவர் போவாரோ அப்படின்னா இங்கே நடக்கிற சூழல் என்னன்னா, ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் காட்டுக்கு வந்த உடனே பரதன் வந்து அவரை தேடி இங்கே வர்றாரு. ஆனால் வேடர்குல தலைவன் குகன் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, பரதன் வந்து ராமனோடு சண்டையிட வருகிறார் அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஆழமும் பெரிய அலைகளையும் உடைய இந்த கார் இந்த ஆற்றை கங்கை நதியை கடந்து போவாரோ அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் வேள நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாலோ. வேள நெடும்படை, வேளம் அப்படிங்கிறது என்னன்னா யானைகள், யானையினுடைய பெரும் படையை கண்டு அதை காட்டி நான் வந்து எனக்கு அதை கண்டு விளங்கிடும், இதை விட்டு பயந்து நான் போகக்கூடிய வில்லாலோ, அதாவது வில் வீரனோ நான் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் தோழமை என்றவர் சொல்லிய, அப்போ தோழமை என்றவர் யாரை சொன்னார் அப்படின்னா குகனை சொன்னது யாருன்னா ராமன். அப்போ ராமன் சொல்லிய சொல்லொரு சொல்லொன்றோ, அவர் சொல்லிய அந்த சொல்லுக்கு ஏதாவது ஈடு இணை உண்டா? ஒப்பற்ற சொல்ல அவர் எனக்கு சொல்லியிருக்கிறாரு. அதனால் நான் அந்த மாதிரி என்ன செய்ய மாட்டேன், விட மாட்டேன். இவர் அப்படி விட்டுட்டேன் அப்படின்னா, இவர் என்னை கடந்து போக நான் விட்டுட்டேன்னா, ஏழமை வேடன் இறந்திலன் என்றென்னை, அற்பமாகிய இந்த வேடன் இறந்திருக்கலாமே, இவனை இப்படி உள்ள ராமனை தாக்குவதற்கு அனுப்புறதுக்கு பதிலாக இவன் இறந்திருக்கலாமே அப்படின்னு இந்த உலகத்தார் என்னை ஏசாரோ அப்படின்னு குகன் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து யுத்த காண்டம். இதில் கும்பகர்ண வதைப்படலம் இருக்கிறது. உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசையில் அமைந்த சந்தமும் கும்பகர்ணனை எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்துகிறது. உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றது இன்று காண் காண எழுந்திராய் எழுந்திராய் கரங்கு போல விற்பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய் அப்படின்னு பாடுறாரு. என்னன்னா உறங்குகின்ற கும்பகர்ணா, கும்பகர்ணனே கண்ணா அப்படின்னு வந்திருக்குது, கண்ணன் இருக்கிறது இங்கே யாரு? கும்பகர்ணனை தான் அப்படி கூப்பிட்டுருக்கு. கும்பகர்ணனே உன்னுடைய மாய வாழ்வெல்லாம், நீ ஆ பணபலத்தில் ஆட்சியில் இருந்த உன்னுடைய மாய வாழ்வெல்லாம் இப்போது இறங்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா போரில் அவனுடைய ராவணன் ஒவ்வொரு பகுதியாக வெற்றி இல்லாமல் தோல்வி அடைந்து கொண்டு இருக்கிறான். அதனால உன்னுடைய ஆட்சியெல்லாம் இறங்குகின்றது. இன்று காண, இன்னைக்கு காண எழுந்திராய், இன்று பார்ப்பதற்கு நீ எழுந்திரு எழுந்திரு அப்படின்னு கூப்பிடுறாங்க. எழுந்திரு எழுந்திரு கரங்கு போல விற்பிடித்து, அதாவது சுழறுகின்ற, இந்த கரங்கு அப்படிங்கிறது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா காற்றாடி, காற்றாடி போல சுழலுகின்ற வில்லை பிடித்த காலதூதர். காலதூதர் யாருன்னா யமன். யமன் கையிலே இனிமே போய் நீ இப்போ எந்திரிக்கல அப்படின்னா அடுத்து என்னதான், யமன் கையில கிடந்து உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய் அப்படின்னு கம்பர் வந்து இந்த ப பகுதியில் கும்பகர்ணனை எழுப்பக்கூடிய இந்த பகுதியில் இவ்வளோ சந்தநயமிக்க பாடலை எழுதியிருக்கிறார். இதில் நமக்கு வினா அப்படின்னு வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த கரங்கு போல் அப்படின்னா என்னது? காற்றாடி. காலதூதர்னா யார்? யமனை குறிக்கக்கூடியது. இப்போ உறங்குகின்ற உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய் என்று யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னா கும்பகர்ணனை. இந்த வினாக்கள்லாம் வந்து கடந்த ஆண்டுகளில் இடையிடையே வந்த வினாக்கள் தான். அதனால் அந்த பொறுத்துக வாரது, யார் யாரை குறிப்பிட்டது, இந்த மாதிரியான செய்திகள் இதில் வினாக்களாக நமக்கு என்ன செய்யலாம், கேட்கப்படலாம். அந்த நோக்கத்தோடு என்ன செய்யுங்க, படியுங்கள். வெற்றி நிச்சயம், வெற்றி நமதே. நன்றி.